ஆனா ஆவியானவருக்கு செவி கொடுத்து ஆவியில நடப்பீங்களா இருந்தா நீங்க வந்து மேற்கொள்வீங்க, மாம்சத்தை கீழ்ப்படுத்துவீங்க. இது வந்து மனம் புதிதாகிறதுனால மறுரூபம் ஆகுங்கள் என்று ரோமர் 12:1 சொன்னபடி உங்களோட மனசு, உங்களோட சோல், அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். பாவம் ரட்சிக்கப்பட்டவன் பாவம் செய்யலாம், பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பு அவனுக்கு முன்னாடி இருக்கு, பாவம் செய்யாத இருக்க வாய்ப்பு இருக்குது. அவன் வந்து நான் வந்து கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டவன் என்று சொல்ல விசுவாசத்தை உறுதியாக இப்படி எழுதி இருக்கிறதே என்று சாத்தான் இடத்துல பேசுவானா இருந்தா அவன் வந்து ஜெயம் பெறுவான். அவன் சாத்தான் இடத்துல பேசுவானா, ஆமா அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவன் மாம்சத்துக்கு கீழே சேர்ந்தான்னா தோல்வி அடைவான். எல்லா ஆசீர்வாதங்களும் அப்படிதான். ஆண்டவர் வந்து உங்களை வந்து தரித்திரமா இருக்கணும்னு ஒருத்தரையும் உருவாக்கல. அவர் உங்களுக்காக வந்து தரித்திரமாகி ஐஸ்வர்யன் ஆக்கி இருக்கிறார். உங்களை யாரையுமே வந்து சாபத்தின் கீழே இருக்கணும்னு சொல்லி சாபத்துக்கு அவர் உள்ளாக்கல. அவர் வந்து சாபமா நியாயப்பிரமாண சாபத்துக்கு நம்ம விடுதலை ஆக்கி இருக்கிறார். நம்ம வந்து யாரை வந்து வியாதியில மரித்து போகணும், வியாதியா இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கல. அவர் வந்து நம்மளை தழும்புகளா சுகமாக்கினேன் என்று சொல்லுகிறார். ஆனா இந்த சுகமோ ஐஸ்வர்யமோ இந்த சாபத்திலிருந்து வெளியே வருதோ உங்களுக்கு நடக்கணும்னா நீங்க ரொம்ப சிம்பிள், அது ரொம்ப கஷ்டமான ஒண்ணு காரியம் கிடையாது. இப்படியும் எழுதி இருக்கிறதே என்று சொல்லி அந்த சாத்தானை பார்த்து சொல்லணும். அவன் வந்து கொண்டு வர்ற ஒவ்வொரு போராட்டங்களையும் மாம்சத்தின் நிச்சயம், கண்களின் நிச்சயம், ஜீவனத்தின் இயேசு கிறிஸ்து சோதித்தான். அப்படின்னா நமக்கு சோதனை இல்லையா? இயேசு சொன்னார் வந்து பட்டை மரத்துக்கு இந்த பாடம்னா, பச்சை மரத்துக்கு இந்த பாடம்னா, பட்டை மரத்துக்கு எந்த பாடுகளுக்கு கொண்டு உண்டு சொன்னார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆகிய தினங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னார். நம்ம சோதிக்கப்படுகிற எல்லா சோதனையின் வழியாகவும் இயேசு கிறிஸ்து கடந்து சென்றார். ஆனா அவருக்கு உள்ள இருக்கிற ஆள் வந்து பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய வார்த்தை என்பதனால அவர் ஒவ்வொரு விஷயம் அவங்க சாத்தான வந்து ஜெயிக்கிறதுக்கு எழுதப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது அப்படிதான் அவர் சொன்னார். வேற ஒண்ணும் சொல்லல. நீங்க வேற ஒண்ணும் ஜெபிக்க வேண்டாம். என்ன வேணும், ஆசீர்வாதம் வேணுமோ அதுக்கு வந்து கடன் பிரச்சனையில ரொம்ப இருக்கிறீங்களா? கடன் பிரச்சனை வேதத்துல சொல்லியிருக்க முதல்ல கடன் வாங்குறதை நிறுத்தணும். நிறுத்தாவிட்டா கடன் பிரச்சனை இருந்து வெளியே வரவே முடியாது. அவங்க வந்து நான் செத்தாலும் சாவனே தவிர நான் வந்து கடன் வாங்க மாட்டேன். ஆனா வேதம் சொல்லுது நீ கடன் கொடுப்பாய் அப்படின்னு நீங்க சொல்லி அந்த வார்த்தையை விசுவாசித்து இருதயத்தில் விசுவாசித்து வாயினாலே சொல்லும் போது ரட்சிப்பு உண்டாகும். அப்ப நீங்க ஒவ்வொரு வருஷையும் ஆண்டவரே, நீங்க ஆண்டவர்கிட்ட போய் உபவாசம் பண்ணணும், முழங்கால நிக்கணும், கண்ணீர் விடணும், அழணும், உருளணும், பொருளணும், ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா சந்தோஷமா இருந்துட்டு ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவோம், ஆண்டவரே தேவனுடைய வார்த்தை, நீயோ கடன் வாங்குவதில்லை, அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பாங்க. நான் கடன் வாங்குவதை நிறுத்திட்டேன். நான் வந்து கடன் கொடுக்கிறவனா மாறணும். இந்த வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுள், இந்த வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். ஆண்டவர் சொல்றாரு, நானே உனக்கு ஞானம். கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 1:24, 26 வசனங்களை சொல்றாரு, நான் உனக்கு பரிசுத்தம் மீட்பு ஞானமாயிருக்கிறேன். அவர் வந்து அப்ப ஆண்டவரே நீர் என்னுடைய பரிசுத்தம் மீட்புன்னு சொன்னீர், அந்த வார்த்தையின்படியே எனக்கு அந்த பரிசுத்தமா வரட்டும், பரிசுத்தமா நான் வந்து இருக்கட்டும். இன்னைக்கு காலையில ஒரு பிரதர் பார்த்தேன். அவர் சொன்னாரு, ஒரு ஆள் ஒரு சொப்பனத்துல ஏதோ ஒண்ணு கண்டேன்னு சொன்னார். அது வந்து இங்கிலீஷ் வந்து ரொம்ப பேசினா கிளீனா பேசுறத நான் பார்த்தேன். நான் எல்லா பாடத்துக்கும் 10th தோல்வி அடைந்தேன். அப்போ வந்து நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே எனக்கு இதே மாதிரி இங்கிலீஷ் பேசுறது எனக்கு கிருபை தாரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் பண்ணார். அப்புறம் மறுநாள் வந்து பார்த்தா அவருக்கு இங்கிலீஷ் வந்து நல்லா வருது. இப்ப நான் இங்கிலீஷ் டீச்சராக தான் இருந்தார். அது வந்து ஆண்டவர் வந்து ஞானமா இருக்கிறார். நீங்க வந்து ஞான குறை, எனக்கு மேக்ஸ் வராது வராது ஊரெல்லாம் சொல்லிட்டு தெரியுங்க, வராதுன்னு சொன்னதை விடுங்க. எனக்கு மேக்ஸ் நல்லா வரும், ஆண்டவர் என்னுடைய ஞானமா இருக்கிறார். எனக்கு வந்து பிசிக்ஸ் பிடிக்கும், அது ஆண்டவர் எனக்கு ஞானமா இருக்கிறார். அப்படி பிள்ளைன்னு சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது தேவ ஞானம் உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படும். உங்களுடைய பரிசுத்தம், நான் பரிசுத்தவான் என்று வேதம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தவான் அப்படி சொன்னாதான் நீங்க வந்து பரிசுத்தவானா மாறுவீங்க, நீங்க நீதிமானா மாறுவீங்க. இது மாற்றப்பட வேண்டியது உங்கள் மனது, உங்களுடைய சரீரம். இது ரெண்டு இடத்துலதான் மாற்றம் வர்றோம். உள்ளான மனிதன் இயேசுவை போலவே இருக்கிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த வார்த்தைகளோட டைம் முடிக்கிறோம். எல்லாரும் முழங்கால் படிக்கிறோம், தேவன் நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. நம்ம வந்து தேவனுடைய வார்த்தையின் மேல விசுவாசத்தை வைங்க. நீங்க முதல்ல வந்து மறுபடி பிறந்து விசுவாசம் உள்ளவனாகி நீ ஞானஸ்தானம் எடுத்தீர்களா? அப்படி எடுக்காவிட்டா நீங்க இன்னைக்காவது விசுவாசம் உள்ளவனா மாறுங்க. ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிங்க. என்னுடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் உயிர்ப்பிக்கப்பட்டார். இனி நான் ஜீவிப்பது நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள்ளே ஜீவிக்கிறார். இது எல்லாமே எனக்குள்ளே தேவனாலே உண்டாயிருக்கிறது. அப்படி நீங்க விசுவாசிங்க. அப்படி விசுவாசிக்கும் போது அது விசுவாசிக்கிற நீங்க பவுல் சொல்றாரு, நாம் விசுவாசித்தால் ஆவியால் பேசுகிறோம். விசுவாசிக்கிறவன் விசுவாசத்தை அவன் பேசுவான், அவன் சும்மா இருக்க முடியாது. அவன் பேசுவான், நான் பரிசுத்தவான், நான் நீதிமான், நான் வந்து கழுவப்பட்டவன், நான் பரிசுத்தமாக்கப்பட்டவன், இப்படி அவன் சொல்லுவான். நான் ஐஸ்வர்யவான், நான் வந்து தரித்திரன் இல்ல என்று சொல்லி அவன் சொல்ல சொல்ல ஆரம்பிப்பான். யாராவது கேட்டாச்சுன்னா இல்லப்பா அவங்க இது நம்ம ஊர்ல பஞ்ச பாட்டெல்லாம் பாடுறது. அந்த பஞ்ச பாட்டெல்லாம் பாட வேண்டாம். நீங்க வந்து உங்களோட வாயை திறந்து நான் ஐஸ்வர்யவான் என்று சொல்லுங்க. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறதை நான் அப்படியே நம்புகிறேன் என்று சொல்லுங்க. இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணுங்க. அப்ப அது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க கடன் கொடுக்கிறவர்களாக மாறுவீங்க. நீங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீங்க. வேதம் நமக்கு சொல்லுது, அவர் நமக்காக சாபமானார். எல்லா சாபமும் போயிடுச்சு. அந்த சாபம், எங்க தாத்தா சாபம், பாட்டி சாபம், நியாயப்பிரமாண சாபம், எல்லா சாபமும் இயேசு நீக்கிவிட்டார். ஒரு மனுஷன் ஒரு சாபமும் நம்ம வாழ்க்கையில கிடையாது. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். போல்டா சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் நீதிமான், நான் பரிசுத்தவான், நான் தேவனுடைய பிள்ளை, எனக்கு எல்லாமே உண்டாகி இருக்கிறது. இந்த வார்த்தையில நீங்கள் அறிக்கை பண்ணுங்க. ஹல்லேலூயா. வேதம் அது சொல்லுங்க, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில நன்மை கொண்டு வரும். அந்த மற்றபடி வேற ஏதாவது கொண்டு வராது. நீங்க வந்து நினைக்கிறீங்க உங்களுடைய ஜெபம் போதாது, உங்களுடைய வேத வாசிப்பு போதாது, உங்களுடைய பரிசுத்தம் போதாது, உங்களுடைய நீங்க செய்தீங்க அதெல்லாம் வீணான கந்தையாக இருக்கிறது. அதன் மேல் நம்பிக்கை வைக்காதுங்க. நீங்க வந்து இயேசு உங்களுக்காக முடித்த கிரியைகள் மேல் வைங்க. இயேசுவை நன்றாக துதியுங்க. நல்லா தேவனை பாடல்கள் பாடி அவருடைய நாமத்தை சும்மா சொல்லி மகிமைப்படுத்துங்க. அவர் நமக்காக செய்த காரியங்களுக்காக thanks giving பண்ணுங்க. நல்ல தேவனை துதி. ஜெபம் என்று சொன்னால் அது வந்து முழுவதும் துதியும், அது வந்து நன்றி சொல்லுதலுமாய் இருக்க வேண்டும். அது வந்து கம்ப்ளைனிங் கிடையாது, அது முறுமுறுக்கிறது கிடையாது, அது வந்து நம்முடைய பிரச்சனைகளை ஆண்டவரிடத்தில் போய் முறையிடுகிறது கிடையாது. நம்முடைய பிரச்சனையின் பதிலை பேசுகிறது. ஹல்லேலூயா. நன்றாக தேவனை துதித்து விட்டு தேவனை மகிமைப்படுத்தி விட்டு எல்லாரும் நன்றாக தேவனை ஸ்தோத்திரிங்க. கொஞ்ச நேரம் வாயில விருதை தந்து கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுங்கள், கர்த்தர் பரிசுத்தர் என்று சொல்லுங்கள், கர்த்தர் நீதி உள்ளவர் என்று சொல்லுங்கள், கர்த்தர் சமாதான பிரபு என்று சொல்லுங்கள், அவர் நம்மை கீழாக்காமல் மேலாக்காமல் என்று சொல்லுங்கள். அவருடைய நாமங்களை சொல்லி அவருடைய வாக்குத்தத்தங்களை சொல்லி தேவனை துதியுங்கள். ஹல்லேலூயா. துதிக்கும் போது உங்களுடைய எரிவு ஒளிந்து போவதை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. தேவனை நன்றாக துதிக்க வேண்டும். தேவனை நன்றாக பாடி மகிமைப்படுத்த வேண்டும். தேவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நாம் அவரை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபத்துல மெயின் பாகம் நம்முடைய துதியாய் இருக்க வேண்டும். நம்முடைய நன்றி சொல்லுதலாய் இருக்க வேண்டும். நமக்கு ஒரு குறைவும் இருக்காது. ஹல்லேலூயா. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் நன்மையாக உங்க வாழ்க்கையில மாறிக்கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. இன்று கண்ட எகிப்தியனை நீ இனிமேல் காண மாட்டாய். ஹல்லேலூயா. 2004 வரைக்கும் 24 வரைக்கும் நீ கடன் வாங்கி கொடுக்க மாட்டாய்.
கடனாளி அப்படின்னு உன்னை பேர் சொல்லியிருக்கிறான். 25ல நான் கடன் கொடுக்கிறவனாய் மாறுவேன், ஏழைக்கு இரங்கி கடன் கொடுப்பேன், கொடுத்த காசை நான் திரும்பி கேட்க மாட்டேன், தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் சொல்லி உன் வாயினால் அறிக்கை பண்ணு. ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை நிச்சயமாக அதிலே கொண்டு வருவார். எந்த வியாதியா இருந்தாலும் அந்த வியாதியை பார்த்து பேசு. ஆண்டவர் இருக்கிற வியாதியை குறித்து நீ சொல்ல வேண்டாம். ஹல்லேலூயா. அது எவ்வளவு அவருக்கு தெரியும், உனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்று அவருக்கு தெரியும். ஆண்டவரிடத்தில் உன் வியாதியை குறித்து சொல்லாத, வியாதி இருக்கிற உன் ஆண்டவர் எவ்வளவு பெரியவர் என்பதை சொல்லு. ஹல்லேலூயா. எனக்கு இருக்கிற உலகத்தில் இருக்கிறவர்கள் பெரியவர் என்று சொல்லு. ஹல்லேலூயா. வியாதியை பார்த்து போ என்று சொல்லு. ஹல்லேலூயா. வெளியேறு என்று சொல்லு. பிசாசு அப்பால போ, சாத்தானே என்று சொல்லு. உனக்கு அந்த சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன் பேரை தேவன் ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார். சாத்தான் உனக்கு முன்பாக தோற்று போகிறான். அவனுக்கு உன்மேல ஜெயம் கிடையாது. ஹல்லேலூயா. அவனை இயேசுவின் நாமத்தினாலே நான் ஜெயம் எடுக்கிறேன் என்று சொல்லு. ஹல்லேலூயா. அப்பால போ சாத்தானே என்று சொல்லு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை காண வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டும். நீங்க நினைக்கிற நான் இன்னும் உபவாசம் பண்ண வேண்டும், நான் இன்னும் வந்து ஜெபிக்க வேண்டும், நாம வந்து அதெல்லாம் நீங்க பண்ணுங்க, வேண்டாம் சொல்லல. ஆனா அது எல்லாம் வந்து உன் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. உன்னுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கும். இயேசுவோடு கூட அமர்ந்து. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரை ஸ்துதிங்க. எல்லா இந்த நாட்களிலே என்ன வாழ்க்கையில குறைவாக இருக்கிறதோ அந்த குறைவுகளை எல்லாத்தையும் நிறைவாக்கிற தேவனை நோக்கி பார்த்து, சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. உன் வாழ்க்கை செழிப்பாகும். ஹல்லேலூயா. உன் வாழ்க்கை அநேகரை ஆசீர்வதிக்கிறதுக்கு தேவன் உன்னை உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த சபையை அநேகருக்கு ஆசீர்வாதமா தேவன் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பேசுங்கள். பேசி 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 ஜெயிங்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளுடைய வாயிலே அவர்கள் வேதத்தை தேடுவார்கள். ஆசாரியருடைய வாயிலே வேதத்தை தேடுவார்கள். ஹல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் ஆசாரியரும் ராஜாக்களுமாக இருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை பேசுங்கள். ஹல்லேலூயா. பேசுங்க. ஒவ்வொரு நேரமும் உங்க சொந்த வார்த்தையை பேசாதுங்க, உங்க பிரச்சனையை பேசாதுங்க. உங்களுடைய வாழ்விலிருந்து தேவனுடைய வார்த்தையின் படி எனக்கு ஆக கடவுள் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக அது நடக்கும். ஹல்லேலூயா. அது ஒரு காலமும் பொய் சொல்லாது. பொய் சொல்றதுக்கு தேவன் ஒரு மனுபுத்திரன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் ஒரு மனுஷன் அல்ல. ஹல்லேலூயா. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்து நிறைவேற்றாது இருப்பாரோ? நிச்சயமாக கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாள் என்று ஆம் என்று ஆமென் என்றும் இருக்கிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Thank you Jesus. Hallelujah.